Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே கீழ்த்தாயில்பட்டி கிராமத்தில் சிவகாசி சேர்ந்த ராமமூர்த்தி என்பவருக்கு சொந்தமான குயில் பட்டாசு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலை நாக்பூர் உரிமம் பெற்று ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலை 50க்கும் மேற்பட்ட அறைகளில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது காலை 10 மணி அளவில் ஒரு பட்டாசு அறையில் வெடிமருந்து செலுத்திக் கொண்டிருந்த போது உராய்வினால் திடீரென வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அந்த அறையின் மேற்கூரை மட்டும் சேதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பட்டாசுகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததால் தகவல் அறிந்து சிவகாசி தீயணைப்பு நிலையில் இருந்து தீயணைப்பு நிலைய அலுவலர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் 2 வாகனங்களில் தீயணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். பட்டாசு தொழிலாளர்கள் உடனடியாக ஆலையை விட்டு வெளியேறியதால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தொழிலாளர்கள் கொண்டு வந்த சாப்பாட்டு கூடை செல்போன்கள் வைத்திருந்த இடத்தில் அப்படியே இருந்தது. செருப்புகள் கூட அணியாமல் தொழிலாளர்கள் தப்பி சென்றதால் செருப்புகள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மீட்பு பணிக்கு 4 விரைந்து சென்றன. மேலும் 6 தனியார் ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டன. இந்த வெடி விபத்து குறித்து சாத்தூர் போலீஸ் துணை superintendent Nagarajan, Sivakasi tahsildar Latcham, Vembakottai sub inspector Murugeswaran ஆகியோர் நேரில் விசாரணை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வெற்றிலையூரணி கிராம நிர்வாக அலுவலர் சித்ரா கொடுத்த புகாரின் பேரில் பட்டாசு ஆலையின் உரிமையாளர் ராமமூர்த்தி, போர்மேன் சிவகாசியை சேர்ந்த தங்கராஜ், மேனேஜர் சசிபாலன் வேம்பக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தங்கராஜ், சசிபாலன் இருவரையும் கைது செய்தனர். காலையில் விபத்து ஏற்பட்டதால் பலி எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என நினைத்து உறவினர்கள் பட்டாசு ஆலை முன்பு திரண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு ஆளுக்கு காயமா? இதை மாட்டேன் சார், இதை மாட்டேன் சார், போட்டோ எடுக்கிறாங்க. சார் கொஞ்சம் பிரஷர் பிரஷர்
பிரஷர் கொடுங்க.